யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நம்ம வீட்டில் வந்து வச்சுருக்கக்கூடிய ரோஜா செடிகளில் புதிய தளிர்கள் வந்து சீக்கிரமாக வந்து மொட்டுக்கள் நிறைய வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தினீங்கனாவே வந்துட்டு செடிகள் நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா வந்து செழிப்பாக வளருங்க. பொதுவாக வந்து நைட்ரஜன் சத்துக்கள் இல்லை அப்படின்னா செடிகளை வந்துட்டு புதிய தளிர்கள் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படியே தளிர்கள் வந்தாலும் அந்த நைட்ரஜன் பற்றாக்குறையினால் அந்த செடிகளை வந்து பழுப்பு நிறங்கள் வந்து அதிகமாக வந்து ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா செடிகள் வந்து சீக்கிரமாக கருக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி மொட்டுக்களும் புதிய தளிர்கள் வந்ததுனாலும் அது வந்து சீக்கிரமாக வந்து கருக ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அந்த செடிகளில் வந்து மொட்டுக்கள் வச்சாலும் மொட்டுக்களோட சைஸ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும். அல்லது வந்து பூச்சி தாக்குதங்களை வந்து நமக்கு சீக்கிரமாக வந்து ஏற்பட்டுரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த செடியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு வந்து மொட்டுக்கள், இது ஆக்சுவலாக இது வந்து நல்லா பெரிய பூ. பட் ஆனால் வந்துட்டு இந்த நைட்ரஜன் சத்து கம்மியாக இருக்கனால என்ன ஆகுது அப்படின்னா பூக்கள் வந்து விரியாமலேயே இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து ஏற்படுது. இதை வந்து சரி செய்யறதுக்கு நம்ம வீட்டில் வந்து அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம வந்து ஒரு ரெமெடி வந்து பண்ண போகிறோம். அது என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். அதுக்கு நம்ம எடுத்துக்கூடிய பொருள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வேஸ்ட்டாக வந்து டீ போட்டதுக்கப்புறம் தூக்கி கூட தூக்கி போடக்கூடிய இந்த டீ தூள் தான் வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். அதாவது நம்ம வந்து டெய்லி நம்ம டீ போட்டு அதை வந்து வடித்து வச்சுருவோம். ஸோ வடித்து வச்சதுக்கப்புறம் வந்துட்டு அதை டஸ்ட்பினில் போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து நல்லா ஊற வச்சு நம்ம வந்து செடிகளுக்கு வந்து பயன்படுத்தலாம். இதை வந்து பால் சர்க்கரைனாலாம் நம்ம வந்து பயன்படுத்துறதுனால ஒரு தடவை வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு லிட்டர் தண்ணியில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த டீ தூளை போட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணி அந்த சுகர் கண்டென்ட்டும் ப்ளஸ் வந்துட்டு அந்த பால் வாசம் போகிற வரைக்கும் நம்ம வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு ஃபில்ட்ரு போட்டு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தினதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா அது கூடவே வந்துட்டு ஒரு மூணு மடங்கு அளவுக்கு தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தண்ணி வந்து நிறைய ஆட் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா அது வந்து ஃபுல்லாகவே வந்து நமக்கு வந்து மிக்ஸ் ஆயிரும். இது கூட வந்துட்டு இன்கேஸ் சுகர் வந்து கொஞ்சம் அதிகமாக இது இருந்தது அப்படின்னா எறும்புகள் வர ஆரம்பிச்சிடும். அது சரி செய்யறதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் இருந்தது அப்படின்னா ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வேப்ப எண்ணெய் கூட வந்து பயன்படுத்தலாம். அது இது இன்னுமே வந்துட்டு கசப்பு தன்மை வந்து அதிகமாக வந்து தரக்கூடியது. அதனால் எறும்பு தொல்லைகள் வந்து நமக்கு அந்த அளவுக்கு வந்து ஏற்படாது. இப்போ வந்து நம்ம செடியை ஒரு தடவை மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணி வந்து நம்ம ரெகுலராக வந்து ஊற்றிக்கலாங்க. இது வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் பண்ணிங்கனாவே போதும், செடிகள் எல்லாம் நல்லா தளிர் விட்டு அதே மாதிரி வந்துட்டு மொட்டுக்கள் நிறையா வந்து வர்றதுக்கு இது வந்து சூப்பராக வந்து பயன்படுங்க. இந்த டிப்ஸ் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் வந்து பயன்படுத்தியிருக்கோம். ஸோ அதனால் வந்துட்டு இது வந்து ஈஸியாக வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா செடிகள் நல்லா ஆரோக்கியமாகும். அதே மாதிரி புதிய தளிர்கள் வந்தது அப்படின்னாலும் சீக்கிரமாக வந்து பழுக்காது. அதே சமயத்தில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து மொட்டுக்கள் நல்லா பெருசாக வந்து வர்றதுக்கு இந்த நைட்ரஜன் சத்துக்கள் நிறைந்த இந்த டீ தூள் வந்து நமக்கு அதிக அளவில் வந்து பயன்படுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வேறு ஒரு பதிவோட மீண்டும் வந்து சந்திக்கலாம். நன்றி.